Welcome friends. நம்ம குடும்பத்தை விட்டு தனியாக பிரிஞ்சு போய் வாழணும்னு நினச்ச ஒரு பொண்ணுக்கு நடந்த கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்றைக்குமே குடும்பத்தில் கிடைக்கிற அன்பை விட்டுட்டு தனியாக தவறான வழியில் போய் வாழணும்னு நினச்சா அவங்களோட இறுதி முடிவு ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கேஸ்லையுமே நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பிந்து திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. பிந்துக்கு 25 வயது ஆகுது. அவருடைய கணவருக்கு 30 வயது ஆகுது. இந்த தம்பதிக்கு அழகான 3 குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் பிந்துவோட நடத்தை சரியில்லை அப்படிங்கிறதுனால அந்த ஊர்ல இருந்து அவங்க ஹைதராபாத்துக்கு வந்துடுறாங்க. சத்தீஸ்கர்ல பிந்து ஒரு ஆண் கூட தொடர்பு வச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல தான் அவருடைய கணவர் ஹைதராபாத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டாரு. ஹைதராபாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் 3 குழந்தைங்களோட அவங்க சந்தோஷமா தான் இருந்தாங்க. இந்த தம்பதிகளுக்குள்ள எந்தவித பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தான் அவங்க வீட்டு வேலைக்கு ஒருத்தர் வராரு. அவரு பேரு அங்கித் சாகேத். அவருக்கும் 25 வயதாகுது. பிந்துக்கும் 25 வயதாகுது. பிந்துவோட கணவர் திவாகர் பிளம்பரா ஒர்க் பண்றாரு. அதனால அவர் காலையில வேலைக்கு போனதுக்கப்புறம் வீட்டு வேலைக்காரரான அங்கித் சாகேத் கூட இவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. இவங்க ஏற்கனவே நிறைய ஆண்களோட தொடர்பு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதுனால தான் அவங்க கணவர் சந்தேகப்பட்டு இந்த ஊருக்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதாவது ஹைதராபாத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனா இங்க வந்தும் பிந்து திருந்துற மாதிரி தெரியல. இங்க வந்ததுக்கப்புறம் வீட்டு வேலைக்காரரான அங்கித் சாகேத் கூட தொடர்புல இருக்காங்க. இவங்க 2 பேத்துக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்படுது. இதுவுமே நாள் போக்குல கள்ளக்காதலா மாற ஆரம்பிக்குது. 2 பேரும் அதே வீட்டுல ஒன்னா இன்டிமேட்டா இருந்திருக்காங்க. இந்த விஷயம் வெளியே கசியாம ரொம்ப ரகசியமா மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவருடைய கணவருக்கு கூட தெரியாம மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. என்னதான் இவங்க யாருக்கும் தெரியாம ரகசிய உறவுல இருந்தாலும் இந்த விஷயம் அவருடைய கணவர் காதுக்கு எப்படியோ போயிருச்சு. இதனால என்ன பண்றாரு அப்படின்னா அந்த வீட்டை விட்டுட்டு பக்கத்துல இருக்க சிந்தல் குண்டா அப்படிங்கிற ஊருக்கு போறாங்க. அந்த ஊர்ல போய் ஒரு வீடு எடுத்து தங்குறாங்க. ஆனாலும் அங்க போய் கூட பிந்து திருந்துற மாதிரியே தெரியல. தொடர்ந்து அங்கித் சாகேத் கூட போன்ல பேசிட்டு இருக்காங்க. கணவர் வீட்டுல இல்லாதப்ப அங்கித் கூட போன்ல பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இவங்களோட கள்ள காதலை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் பிந்து ஒரு முடிவு பண்றாங்க. இந்த வீட்டை விட்டு எப்படியாவது ஓடி போயிடணும், நம்ம கள்ள காதலனான அங்கித் சாகேத் கூட ஓடி போயிடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. அந்த மாதிரி அவங்க போன்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை வந்து கூட்டிட்டு போயிருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்கித்தும் சரியா ஜனவரி 8, 2025 அன்னைக்கு வந்து பிந்துவை கூட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு பைக் எடுத்துட்டு வந்து அதுல பிந்துவை கூட்டிகிட்டு வீட்டுல இருந்து போயிட்டாங்க. அப்ப அந்த வீட்டுல 3 குழந்தைகளுமே இல்ல, அவங்க வெளியே விளையாடிட்டு இருந்தாங்க. கணவரும் வேலைக்கு போயிட்டாரு. அந்த டைம்ல யாருக்கும் தெரியாம பிந்து வீட்டுல இருந்து வெளியேறிட்டாங்க. அதுவும் கள்ளக்காதலன் அங்கித் சகேத் கூட வெளியே போயிட்டாங்க. இதுக்கப்புறம் திவாகர் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பாக்குறாரு. தன்னுடைய மனைவியை காணோம். ரொம்பவே ஷாக் ஆயிட்டாரு. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா எல்லா இடத்துலயுமே தேடி பாக்குறாங்க. அவங்க குழந்தைகள்கிட்ட கேட்கறாங்க. யாருக்குமே அவங்க எங்க போனாங்க அப்படிங்கிறதே தெரியல. அதனால அந்த ஏரியா ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. எங்கேயுமே அவங்க மனைவி கிடைக்கல. திவாகர் 2 நாளா அவங்க மனைவியை அந்த ஊர் ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. எங்கேயுமே அவங்க மனைவி கிடைக்கல.
இதனால வேற வழி இல்லாம ஜனவரி 10ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. வனஸ்தலிபுரம் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. கம்ப்ளைண்ட்ல எல்லாமே தெளிவா சொல்லியிருக்காரு. என்னுடைய மனைவிக்கு நிறைய ஆண்களோட தொடர்பு இருக்கு. கடைசியா என்னோட வீட்டுல வேலை செஞ்ச வேலைக்காரன் கூட கூட தொடர்பு இருக்கு. அவன் கூட தான் ஓடி போயிருப்பான்னு சொல்லி எனக்கு டவுட்டா இருக்குன்னு கூட போலீஸ்ல தெளிவா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கேட்ட போலீஸ் கம்ப்ளைண்ட்டை எழுதி வாங்கிக்கிறாங்க. இதே சேம் டைம்ல அன்கித்தை காணோன்னு சொல்லிட்டு அவங்களோட சகோதரரும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல தான் போலீஸ்க்கு கன்ஃபார்மே ஆயிருது, பிந்துவும் அன்கித்தும் தான் வீட்டுல இருந்து ஓடி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அவங்க 2 பேர்த்தையும் தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கணவன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போன பிந்து ஒரு வழியா கிடைச்சிடுறாங்க. ஆனா உயிரோட இல்லை. அவர் கூட இருந்த அன்கித்தும் உயிரோட இல்லை. அன்கித் வீட்டு வேலை செய்யும் போது பிந்து கூட பழக்கம் ஏற்பட்டு அவங்கள வீட்டுல இருந்து கூட்டிட்டு நேரா அவரோட வீட்டுக்கு தான் போயிருக்காரு. அங்க போனதுக்கு அப்புறம் இவங்க 2 பேரும் என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, ஒரு வழியா நம்ம வீட்டுல இருந்து ஓடி வந்துட்டோம், நம்ம எப்படி சம்பாரிச்சு முன்னேறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அந்த கேவலமான ஐடியா என்ன அப்படின்னா, பிந்துவை வச்சு விபச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த ஐடியாவுக்கு பிந்துவுமே ஓகே சொல்லியிருக்காங்க. இதுதான் ஏத்துக்க முடியாத ஒண்ணு. கணவரை விட்டு பிரிஞ்சு வந்து இவரு கூட பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து ஏமாத்தி இந்த மாதிரி ஒரு தொழிலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இவங்க 2 பேரும் இந்த தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் பிந்து அன்கித் வீட்டில் தான் இருக்காங்க. அந்த டைம்ல அன்கித் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய நண்பர்களுக்கு பிந்துவை அறிமுகப்படுத்தி வைக்கிறதா சொல்றாரு. உடனடியாக அன்கித் அவருடைய நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அதாவது ராகுல், ராஜ்குமார், சுகேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு 3 நண்பர்களை வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. இந்த 3 நண்பர்களும் வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே பிந்துவும் அன்கித்தும் ஒன்னா இருந்திருக்காங்க. அந்த வீட்லயே 2 தடவை ஒன்னா இருந்திருக்காங்க. அந்த வீட்லயே உல்லாசமா இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் 3 நண்பர்கள் அந்த வீட்டுக்கே வராங்க. அதுக்கப்புறம் நண்பர்கள் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அன்கித் வந்து பிந்துவை எல்லா நண்பர்களுக்குமே அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்ப பிந்துக்கு ராகுலை பார்த்தோன்னா ரொம்பவே பிடிச்சிருது. அந்த 3 நண்பர்களில் ஒருத்தர் தான் ராகுல். அந்த ராகுலை ரொம்பவே பிடிச்சிருது. இந்த கேப்லயே ராகுலுக்கும் பிந்துக்குமே ஒரு பழக்கம் ஏற்படுது. அந்த பழக்கத்துல 2 பேரும் ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ராகுல் இதை வீடியோவா எடுத்திருக்காரு. ஆனா பிந்து இதை ஏத்துக்கல. வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ராகுல் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறத அன்கித் பார்த்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிறதுனால தான் அவங்க பயந்தாங்க. ஆனா ராகுல் இதை கேட்காம தொடர்ந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதனால பிந்து கோவப்பட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. இதுல இவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை வந்துடுது. அப்பதான் ராகுல் ஒரு முடிவு பண்றாரு. பிந்துவை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. பிந்துவை மட்டும் இல்ல, அவங்களுடைய காதலனான அன்கித்தையுமே கொலை பண்ணலாம். இவங்க 2 பேத்தையும் உயிரோட விடக்கூடாது, 2 பேத்தையும் கொடூரமா கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ராஜ்குமார், சுகேந்திரா இவங்க 2 பேத்துக்கிட்டையுமே உதவி கேட்டிருக்காரு. இந்த மாதிரி இவங்க 2 பேத்தையும் போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே அவங்களும் இதுக்கு ஓகே சொல்றாங்க. இப்போ இவங்க 3 பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, சரியா ஜனவரி 11, 2025 ஹைதராபாத்ல பும்பல்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அங்க இருக்கிற பத்மநாப சுவாமி கோயிலுக்கு பக்கத்துல இருக்க ஒரு மலைப்பகுதிக்கு இவங்க 2 பேத்தையும் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க போய் எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து மது அருந்தலாம்னு சொல்லிட்டு தான் பிளான். அதுக்கப்புறம் அன்கித், பிந்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆட்டோல அந்த மலைப்பகுதிக்கு போயிருக்காங்க. பத்மநாப சாமி கோயில் இருக்கிற பக்கத்துல இருக்க மலைப்பகுதிக்கு வெறிச்சோடிய பகுதிக்கு போயிருக்காங்க. அங்க உட்காந்து எல்லாருமே மது அருந்தியிருக்காங்க. அதுல அன்கித்துக்கு அதிகமா ஊத்தி கொடுத்துருக்காங்க. அதனால அன்கித் அதிகப்படியான போதையாயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ராஜ்குமார் அப்படிங்கிறவர் வந்து பிந்து கிட்ட தப்பா நடக்க பார்த்துருக்காங்க. அவரு பிந்து கூட ஒரு தவறான உறவுல ஈடுபடலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாரு. அன்கித் போதையில இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிந்துவை தனியா கூட்டிட்டு போய் ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியா கூட்டிட்டு போயிருக்காங்க. பிந்துவும் அன்கித் போதையில தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட நம்பி போயிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தனியா உட்காந்துட்டு இருந்த அன்கித்தை தலையிலேயே கல்லை போட்டு கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. உடம்புல பல இடத்துல குத்தி தலையில கல்லை போட்டு சிதைச்சிருக்காங்க. இந்த மாதிரி அன்கித்தை கொடூரமா கொலை பண்றதை பிந்து நேரடியா பார்த்துருக்காங்க. பார்த்து அவங்க அதிர்ச்சியாகி தப்பிச்சு ஓடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா அவங்களால தப்பிச்சு ஓட முடியல. அவங்களோட தலையிலையும் பக்கத்துல இருக்க பாறாங்கல்லை எடுத்து போட்டு தலையை சிதைச்சு கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. 2 பேருமே இறந்து போயிட்டாங்க. 2 பேருமே இறந்ததுக்கு அப்புறம் அந்த சடலத்தை அப்படியே விட்டுட்டு 3 பேரும் மத்திய பிரதேசத்துக்கு போயிட்டாங்க. ஹைதராபாத்ல இருந்தா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக மத்திய பிரதேசத்துக்கு போயிட்டாங்க. ராகுல், ராஜ்குமார், சுகேந்திரா இந்த 3 பேருமே மத்திய பிரதேச மாநிலத்துக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு உள்ளூர் வாசிகள் அந்த மலைப்பகுதி வழியா வந்திருக்காங்க. அங்க 2 சடலம் கொடூரமா கொலை பண்ணப்பட்டிருக்கிறத பார்த்துருக்காங்க. உடனடியாக போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. இந்த கேப்ல தான் இவங்க 2 பேர்த்து ஃபேமிலியிலையுமே இவங்களை காணோம்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனடியாக போலீஸ் அங்கே போய் பார்க்கும்போது இறந்து கிடக்கிறது இவங்க 2 பேர் தான், அதாவது பிந்து அண்ட் அன்கித் தான் அப்படிங்கிறது தெரிய வருது. உடனடியாக அந்த உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் யார் இவங்களை இந்த அளவுக்கு கொடூரமாக கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்கித் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அன்கித்தோட செல்ஃபோன் இருக்கு. அதில் கடைசியாக ராகுல், ராஜ்குமார், சுகேந்திரா இவங்க 3 பேரும் தான் கால் பண்ணியிருக்காங்க. கூடவே இந்த 3 பேரும் தான் ஆட்டோவில் பிந்துவையும் அன்கித்தையும் கூட்டிகிட்டு போனதை எல்லாருமே பார்த்துருக்காங்க. உடனடியாக இவங்க 3 பேர்த்தோட செல்ஃபோனையுமே ட்ராக் பண்ணுறாங்க. அப்படி ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அவங்க மத்திய பிரதேசத்துக்கு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. உடனடியாக போலீஸ் மத்திய பிரதேசத்துக்கு போகிறாங்க. இந்த 3 குற்றவாளிகளையுமே கைது பண்ணுறாங்க. இவங்களை கைது பண்ணி விசாரிக்கும் போது இவங்க 2 பேர்த்தையும் கொடூரமாக நாங்கள் தான் கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே ஒத்துக்கிறாங்க. பிந்துவை பற்றி சொல்லணும் அப்படின்னா பழகிற ஆண்கள் எல்லாத்துக்கூடயுமே ஒன்றா இருந்திருக்காங்க. எல்லாத்துக்கூடயுமே செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிருக்காங்க. கணவர் கூட இருக்கும்போதும் சரி, கணவரை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, எல்லா ஆண்கள் கூடயுமே தவறான உறவுல இருந்திருக்காங்க. இறுதியாக அவங்களோட முடிவு இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. என்றைக்குமே தவறான உறவு ஒரு கொலையில தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இந்த கேஸ்லேயும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. கணவர் கூட வாழும்போதும் ஒழுங்காக வாழலை, கணவரை விட்டு பிரிஞ்சு ஓடி போய் அன்கித் கூடயும் ஒழுங்காக வாழலை. தொடர்ந்து அவங்க சந்திக்கிற ஆண்கள் கூட ஒன்றா இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க. இதனால இறுதியில அவங்க கொடூரமா கொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப பிந்துவோட 3 குழந்தைகள், அவருடைய கணவர், இவங்க தான் இப்ப அனாதையா இருக்காங்க. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.